ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு அருமையான சுவையான முருங்கைக்காய் குழம்பு எப்படி பா செய்யறதுன்னு பார்க்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், டுடே என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரெஷ்ஷாக முருங்கைக்காய் என் கையில் இருக்குது. எங்கள் மரத்துலேருந்து பொறிக்கிறோம். இன்னைக்கு இந்த முருங்கைக்காயை வச்சு ஒரு அருமையான முருங்கைக்காய் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்காய் பொரிச்சுக்கலாம். நம்ம இப்போ பொரிச்சாச்சு பாருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு அருமையான முருங்கைக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான முருங்கைக்காயை நறுக்கி எடுத்தாச்சு. அதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். சட்டி அடுப்பில் வச்சாச்சு. சட்டி சூடு ஆகட்டும். ஆனவுடனே எண்ணெயை ஊற்றிக்கலாம். சட்டி நல்லா காஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறோம். புளிக்குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்தா நல்லாயிருக்கும். உங்களுக்கு எந்த எண்ணெய் விருப்பமோ அதை சேர்த்து பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். காஞ்சிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இரநூறு கிராம் எண்ணெய் எடுத்துருக்குறோம். இப்போ ஒரு ஒன்றரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்தவுடனே ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நல்லா வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அரை கிலோ சின்ன வெங்காயம் எடுத்துருக்குறோம். அதை நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். நம்ம அரை கிலோ சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு ஏழு பச்சை மிளகாயை கீறிட்டு அதோட சேர்த்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நாலு கொத்து கருவேப்பிலைங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டையும் சேர்த்து நல்லா ஒரு க கிண்டு கிண்டிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதங்கி வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அரை கிலோ தக்காளி பழத்தை நாங்கள் மிக்சியில் அடித்து எடுத்துருக்குறோம். அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா தக்காளி நல்லா வணங்கி வரணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அப்படியே கிளறி விட்டுக்கலாம், லோ ஃப்ளேம்லேயே வச்சு.
பச்சை வாசம் போகணும்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. தக்காளி நல்லா வதங்கினாதான் நமக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் தனி மிளகாய் தூள் தான் ஆட் பண்ணுறோம்.
குழம்பு மசாலா அஞ்சு டேபிள் ஸ்பூன் ஃப்ரெண்ட்ஸ்.
ம் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
முருங்கைக்காய் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாரு,
தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். மசாலாவும் நல்லா ஒன்று சேர்ந்து வதங்கி வந்துருச்சு. இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். காய் நல்லா வெந்து வரணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அது எங்கே அங்கே வருது?
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காய் நல்லா முக்கால்வாசி நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ஐம்பது கிராம் புளி எடுத்து நல்லா ஊற வச்சு கரைச்சி வச்சிருக்கிறோம். அதை சேர்த்துக்கலாம். பார்த்து பார்த்து கை வலிச்சிடாம கொஞ்சம் மெதுவா நல்லா கிளறி கொஞ்சமா லைட்டாக அந்த பாத்திரத்தை கழுவி லைட்டாக ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிடலாம். நல்லா காய் வெந்து டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்காய் வாசம் நல்லா கம கமன்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ
இந்த உப்பு இருக்கான்னு கொஞ்சம் டேஸ்ட் பாரு.
ஆ சரிங்கக்கா.
கை கட்டு, எப்படி இருக்கு?
அக்கா டேஸ்ட் பார்க்க பத்தலக்கா, இன்னும் கொஞ்சோண்டு கொடுங்க, கொஞ்சமா இருக்கு.
அப்ப கையை அப்படியே கையை உள்ள விட்டு கொஞ்சம் எடுத்து டேஸ்ட் பண்ணி பாரு.
கையை உள்ள ஓட்டிக்கோமா பாரு, நல்லா பாருமா.
உள்ள கையை விட்டு எடுத்து டேஸ்ட் பண்ணு.
என்ன
குழம்பு பாருங்க, நல்லா தத்தல தலபுல தத்தல தலபுலன்ட்டு கொதிச்சிட்டு இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, அருமையான முருங்கைக்காய் குழம்பு ரெடி ஆயிருச்சு. சூடான சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், அருமையான டேஸ்ட்டாக இருக்கும்.
குண்டால ஊத்துங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்குள்ளேயும் வரிசையில் ஆளுக்கு ஒரு குண்டாவில் நிற்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நான் போறேன் ஃப்ரெண்ட்ஸ். தாரையில கோழிட்டு போயிருவேன் நானு.
என்ன ஃப்ரெண்ட்ஸ் பண்ண சொல்கிறீங்க? இங்கே பாருங்க, குழம்பெல்லாம் இப்போ கிடையாது, வெயிட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். விட்டா மோந்துட்டு போயிடுவாங்க போல ஃப்ரெண்ட்ஸ்.
தரலன்னா கோழி ஊத்திட்டு போயிருவேன் நானு.
அப்படிலாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அருமையான முருங்கைக்காய் குழம்பு ரெடி ஆயிருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
அடுத்த வீடியோல பாப்போம்.
Okay, bye.
See you.